ஒரு மேகசின்ல ஒரு ஆர்டிக்கிள் வாசிச்சேன். பொல்யூஷனை தடுக்கிறதுக்காக சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்திருந்தாங்க. உங்க வீட்டு கிச்சனுக்குள்ள போங்க, பேக் பண்ணியிருக்கிற உணவுப் பொருட்களை பாருங்க. அரிசி, சீனி, பருப்பு வகைகள், பிஸ்கட், தின்பண்டங்கள், பிரெட், ஜாம், இப்படி நீங்க வாங்குற ஒவ்வொரு பொருளையும் மசாலா சாமான்களையும் பாருங்க. எந்த மெட்டீரியலால அதை பேக் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. பிளாஸ்டிக், அட்டைப்பெட்டி, கண்ணாடி, சணல், தாள்னு அதை வகைப்படுத்துங்க. இனிமேல் பொல்யூஷன் ஃப்ரீ மெட்டீரியலை பேக் பண்ணின பொருட்களை மட்டுமே வாங்குவேன்னு முடிவெடுங்க. இது ஒரு நல்ல யோசனை. இத வாசிச்ச உடனே நம்ம மனசுலயும் எத்தனை மாசு இருக்குது, அதை களையவும் நாம இப்படி ஒரு முறையை தேர்ந்தெடுக்கலாமேன்னு தோணுச்சுது. உள்ளதை உள்ளது என்றும் இல்லாததை இல்லை என்றும் சொல்ல தைரியம் இல்லாம அதை பூசி மெழுகும் பாசாங்குத்தன பொட்டலம், உள்ள பகைமைய வச்சுக்கிட்டே வெளிய தேனொழுக பேசும் வஞ்சகத்தன பொட்டலம், தவறு செய்பவரை கண்டிக்க துணிவு இல்லாத கோழைத்தன பொட்டலம், நல்லது செய்பவரை தட்டி கொடுத்து ஊக்குவிக்க மனமில்லாத வக்கரத்தன பொட்டலம், இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். இப்படி நம்மை மாசுபடுத்துற பொட்டலங்களை நாம கண்டுபிடிச்சு அவைகளை கழியணும். உண்மை, நேர்மை, அன்பு, சகிப்புத்தன்மை, பொறுமைங்கிற பொட்டலங்களை உபயோகிக்கணும்னு ஒரு முடிவு எடுப்போம். வார்த்தைகள்ல மாசு இல்லாத ஒரு உலகத்தை படைப்போம். தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும் அப்படின்னு கடவுள்கிட்ட மனமாற வேண்டுவோமா? இப்படி நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம மனசுல உள்ள மாசுக்களை அகற்றிக்கிட்டே வந்தோம்னா நம்ம எவ்வளவு நல்லவங்களா வாழலாம். முயற்சித்துதான் பார்ப்போமே.